வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா பெரிய அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்படல. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு ஐம்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது இருந்த அதே லெவல் கிட்ட தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் அந்த ஒரு கேப்ல கூட ஒரு நல்ல வாலட்டைல வந்து குடுத்திருக்கு. பட் அந்த வாலட்டைல் மிகப்பெரிய பாயிண்ட்ஸ் எல்லாம் இல்ல. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச்குள்ள சின்ன ஒரு வாலட்டைல பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல பாசிட்டிவா டர்ன் ஆயிருக்காங்க. ஒரு ஆயிரம் கோடிக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு எஃப்ஐஐஸ் இன்னைக்கு நெட்டா நம்ம மார்க்கெட்ல வாங்கியிருக்காங்க. அதே சமயத்துல டிஐஎஸ் எஃப்ஐஐஸ காட்டிலும் டபுள் மடங்கு அதிகமா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ஓவராலா இந்த மாசம் இன்னும் முடிவடையல. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, டிஐஎஸ் ஒரு அறுபத்தாறாயிரம் கோடிக்கு வாங்கி நல்ல ஒரு சப்போர்ட்ட குடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல எஃப்ஐஐஸ் ஒரு இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு நெட்டா வந்து வித்திருக்காங்க. ஸோ எஃப்ஐஐஸோட ட்ரெண்ட் ஏதாச்சும் சேஞ்ச் ஆகுதாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இந்த வீக் நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல வீக்கா அமைஞ்சிருக்கு. ஸோ ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டில ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த ஒரு நாற்பது நாளா பார்க்கும்போது தொடர்ந்து இறங்கு முகமா இருந்த நிஃப்டி ஃபிஃப்டி இப்போ கொஞ்சம் லைட்டா ஏறு முகமா இருக்கு. ரிசல்ட் சீசன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல ஒரு ரிவர்சல் ஏற்பட்டிருக்கு. பட் இத்தனை ஒரு டென்ஷன், டேரிஃப் டென்ஷன் அது இதுன்ட்டு போயிட்டு இருந்தாலும் கூட பெருசா நம்ம மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணாம ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. பார்ப்போம் நிலைச்சிருக்கான்ட்டு. ஸோ அடுத்து திரும்ப அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபை வந்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அது மேபி நம்ம மார்க்கெட் இம்பாக்ட் பண்ணுமா, இல்லை ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு டிப் கொடுக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி அப்படி நடந்து ஏதாச்சும் ஒரு நல்ல பங்கு ஒரு நல்ல டிப்பை கொடுத்ததுன்னா ஸோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இடப்பட்ட டைமில் நம்ம இதுக்கு முன்னாடி ஸோ சில பங்குகள் நல்லா கரெக்டான குவாலிட்டியான பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி பங்குகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த டைமில் பிரேக் அவுட் பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட்டை பார்த்துருந்தேன். ஸோ அதில் ஒரு பங்கை கேட்டு ஸோ பிரேக் அவுட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் நிலைமையில பிரேக் அவுட் எல்லாம் ஃபெயிலியர் ஆவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சக்ஸஸை கொடுத்துறாது. அதனால் ஸோ கொஞ்சம் வந்து நம்ம ஹோல்டு பண்ணி தான் வின் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போது மார்க்கெட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கே தவிர, ஸோ சப்போர்ட்டில் வாங்குகிறோம், ஸ்டாப் லாஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இப்போதைக்கு இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து பங்குகளை பிக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விப்ரோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ விப்ரோ பார்க்கும்போது ஒரு கம்பெனி ஹர்மன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன் சர்வீஸ் பிஸ்னஸை வந்து ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கு அக்யூர் பண்ணியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த ஹர்மன் பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட சப்சிடரி நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ விப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கங்கே வந்து தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது ஒரு அக்யூசேஷனையும் ஒரு பாசிட்டிவாக வந்து நம்ம பார்க்கலாம். பட் விப்ரோவில் இப்போ ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
டிசிஎஸ் மட்டும்தான் ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு கொடுத்தது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. பார்ப்போம் ட்ரெண்டிங் இருந்து திரும்பவும் ஒரு ரிவர்சல் டிசிஎஸ்ல நடக்குமான்ட்டு. மேபி ஒரு நல்ல டிப் வந்தால் மட்டும்தான் இந்த விப்ரோ பக்கமெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆல்மோஸ்ட் நான் விப்ரோவில் இப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு ரொம்ப வந்து சைட்வேல இருந்த ஒரு பங்கு. ஸோ இப்போதைக்கு திரும்ப நம்ம வாங்கி இங்கிறது கீழே இறங்குச்சுன்னா ஸோ கொஞ்சம் வலி அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் இது பக்கமெல்லாம் இப்போதைக்கு திரும்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அப்பப்போ ஒவ்வொரு பங்குல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். எங்கே நமக்கு கிடைக்குதோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஓஎம்சி பங்குகள் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போது இந்த ஜேபி மார்கன் போன்ற பல இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓஎம்சி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பட் இவங்க கருத்தெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய சென்டிமெண்ட்டுக்கு ஓகே. பட் க்ரூட் ஆயில் வந்து குளோபலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் இந்த கம்பெனியை மேபி பாதிக்கலாம். பட் இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த ஓஎம்சி கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இல்லை. பட் அதர் சைடு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு பார்த்தா இந்த ஆயில் இடிஎஃப் மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, சிப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. பட் இந்த கம்பெனியில் இண்டிவிஜுவலாக நம்ம போனோம்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கிட்டேருந்து ஒரு லான்ச் நடந்திருக்கு. என்னென்னா இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் சின்னதாக இந்த அப்பே இந்த மாதிரியான ஒரு வண்டி இருக்கும், லோடு வண்டி. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போது எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக வந்து டிவிஎஸ் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த டிவிஎஸ் லோடு வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பல ஃபீச்சர்ஸ் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ சிஎன்ஜியும் வந்து விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் டிவிஎஸ் தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ அவங்க பஜாஜ் ஆட்டோ என்ன பண்ணுறாங்களோ ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் டிவிஎஸ் நிறுவனமும் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸும் டிவிஎஸ் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டோ செக்மெண்ட்ல ஒரு நல்ல மார்க்கெட் ஷேரை டிவிஎஸ் கிளைம் பண்ணுறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது IndiGrid கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. நானூற்றி அறுபது கோடி ரூபா காசை கொடுத்து ஸோ ஒரு பவர் டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்டை டிஇசிஎல் கிட்டேருந்து அக்யூர் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் டிசம்பரில் வந்து கமிஷனுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பல கம்பெனிஸ் இப்போ ஐஆர்பி கூட பார்க்கும்போது ஒரு வெளியே இருந்து ஃபண்டை வந்து வாங்கி ரோடு அசட்டை வந்து உள்ளே இழுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அதே மாதிரி ஸோ இப்போ IndiGrid பார்க்கும்போது ஒரு புது அசட்டை உள்ளே இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. பட் எதுவுமே பண்ணாமல் pginvit பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான செய்தியை நான் pginvit கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். என்னைக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ தொடர்ந்து வந்து நம்மளும் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். புதுசாக எந்த ஒரு அசட்டும் வரல. லாஸ்ட்டாக பவர் கிரிட் கிட்ட இருந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அசட்டை மட்டும்தான் pginvit வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்களே தவிர புது அசட் எதையுமே வந்து இன்னும் உள்ளே கொண்டு வராமல் இருக்காங்க. பட் விரைவில் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் கொண்டு வருவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் ரெண்டல் பற்றி நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வந்துட்டே தான் வந்திருக்கு. இப்போ இந்த மைக்ரோசிப் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஒரு one point seven lakh square ஃபீட்டை வந்து ஆஃபீஸ் ஸ்பேஸை வந்து ஒரு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் க்ரோஸுக்கு வந்து அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. குளோபல் கம்பெனிஸ் பார்க்கும்போது நம்ம நாட்டில் ஸோ அவங்க ஆஃபீஸ் ஸ்பேஸை வந்து செட் பண்ணுறதுக்கான ஒரு முனைப்போடு வந்து இருந்துட்டு இருக்காங்க. தினமும் பார்த்தீங்கன்னா பல கம்பெனிஸ் வந்து நம்ம ஊரில் வந்து ஆஃபீஸை போட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதனால் இந்த office market, office space market பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், நம்ம நாட்டில் இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் எம்பசி ரீட் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அளிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஒரு நண்பர் ஏதோ ஒரு ஸ்டாக் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபீஸ் ஸ்பேஸ் ரெண்டல் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். பட் இருந்தாலும் அந்த பங்கை பற்றியெல்லாம் எனக்கு தெரில. ஸோ இப்போதைக்கு லீடிங் கம்பெனின்னு பார்த்தா அது எம்பசி. அதுவும் ஒரு நல்ல ரேஞ்சில் கிடைச்சது, பிடிச்சாச்சு. ஸோ ஃபர்தராக நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம், தெரியாத கம்பெனிஸை. ஸோ இந்த இதில் இல்லை நம்ம போய் இதை பிடிப்போம், இது நாளைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்ட்டு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அசட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய டோட்டலாக எத்தனை மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படிங்கிறத பற்றியான கம்ப்ளீட்டான ஒரு நாலேஜ் இல்லாமல் நம்ம நம்ம பாட்டுக்கு உள்ளே போய் முதலீடு பண்ணுவது ஆபத்துங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ வாய்ப்பு திரும்ப மேபி ஏற்பட்டதுன்னா நம்ம கேப்சர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் உடனே ஏற்படுமாங்கிறதெல்லாம் ஒரு புரியாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு நியூஸ் என்னென்னா அவைலிட்டி. ஸோ இந்த அவைலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் கேர் கம்பெனிஸ்க்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இப்போ இவங்க நம்ம நாட்டுக்குள்ளே வந்து என்ட்ராகிறாங்க. ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் பிடிக்கிறாங்க. இதில் ஒரு எட்நூறு பேர் பார்த்தீங்கன்னா ஹெட் கவுண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி பல முன்னணி நிறுவனங்களும் வந்து நம்ம மார்க்கெட்டில் நுழைஞ்சிட்டே தான் இருக்காங்க. ஸோ சைட் பை சைடு இந்த மாதிரியான ஒரு நியூஸும் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் கம்பெனிஸை ரீட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டில் ரீட்டு கிட்ட இருந்து ஸோ புதுசாக என்னென்ன கிளைண்ட்டை பிடிச்சிருக்காங்க, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வந்து அவங்க ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஐடிபிஐ பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி டேயில் இந்த ஐடிபிஐ பேங்க் ஏற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நான் செக் பண்ணலை. ஸோ எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இந்த ஐடிபிஐ கொடுத்துருக்கு. திரும்ப ப்ரீவியஸாக அதோட ஹையை பார்த்தீங்கன்னா நெருங்கி வந்துட்டுருக்கு. என்ன ஒரு செய்தினா வழக்கம் போல் ஸோ இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியான ஒரு அப்டேட். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ஐடிபிஐயை வித்து முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இதனால ஐடிபிஐ இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ அப்பப்போ கீழே இறங்குது. கீழே இறங்கி கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்துடுது. உடனே இந்த பங்கு திரும்ப ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போகுது. பின்னாடி யாராச்சும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாங்கிறதும் நமக்கு தெளிவாக வந்து தெரியாது. ஸோ பட் இதை ஒரு நியூஸாக வந்து பார்த்துட்டு கடந்து போவது நல்லது. அவ்வளோதான். நம்ம பெருசாக வந்து இதை இது பேஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுறது ஆபத்துங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் என்னைக்கு இதில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அப்போலோ ஹாஸ்பிட்டலோட ப்ரொமோட்டர் ஒரு லேடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேக்கை வந்து ஒரு one point three five percent ஸ்டேக்கை விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக அவங்க ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வரைக்கான பங்குகளை வந்து ஓன் பண்ணுறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா இதன் மூலயமா ஃபண்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் இப்போ ஒரு உச்சகட்ட பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ புது ஒரு ஹையில் பார்த்தீங்கன்னா இருக்குது. அரௌண்ட் ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு உச்சத்தில் இந்த பங்கை விற்று ஒரு பெரிய பணத்தை திரட்டிட்டு கொஞ்சம் வந்து ப்ரொமோட்டர் எக்ஸிட் ஆகுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த டேட்டா மூலிமா வந்து தெரியுது. ஸோ இந்த மாதிரியான பீக்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா விற்று வீசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம போய் பிரேக் அவுட் அப்படின்ட்டுலாம் நம்ம பிடிச்சோன்னா ஸோ ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.